வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி திஸ்ஸ விகாரை ஜனவரி மூன்று அன்று உடைக்கப்படும். அர்ச்சுனாவின் அதிரடி அறிவிப்பு. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விரைவில் பிரித்தானியாவில் தடை. புதிய அரசாங்கத்தை இப்போதே விமர்சிக்க முடியாது, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியின் விளக்கம். யாழ்ப்பாண ஊடக அமையத்தின் பதினைந்தாவது ஆண்டு நிறைவு விழா. சிஐடியால் கைது செய்யப்பட்ட குடும்பஸ்தர் சிறையில் மரணம். நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்திய மீனவர் கைது. விஜய் தமிழ் சினிமாவில் பெருமாளுமை. ஜனநாயகன் இசை வெளியீட்டிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் நாமல். பட்ஜெட் தோல்வியை நாம் கொண்டாடவில்லை. அனர்த்தங்களால் சேதமடைந்துள்ள ரயில் பாதைகளில் எழுபத்தி ஒன்பது வீதமான பாதைகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் நாற்பத்தி இரண்டு திட்டங்களுக்கான பரிந்துரைகள் தயார். யாழ் அரசு அதிபர் பிரதீபன். டினோஜாவுக்கு நீதி கோரி முல்லைத்தீவில் போராட்டம். வைத்தியசாலையை முற்றுகையிட்ட பெருந்திரளான மக்கள். அன்று ஊடகங்களை எரித்தவர்கள் இன்று சுதந்திரம் பற்றி பேசுகின்றனர். இப்படி அனுர அரசு பதிலடி. தொடர்வன விரிவான செய்திகள். சமகாலத்தில் அதிகமாக உற்று நோக்கப்படும் ஒருவராக டக்ளஸ் தேவானந்தா தொடர்கின்றார். டக்ளஸுக்கு மகர சிறையில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு தமிழ் முகம் அலறியுள்ளது. எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தடுப்பு காவல் உத்தரவு வந்துள்ளதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு தினம் தடுப்பு காவலில் தான் கழியப்போவது நிதர்சனம். தற்போது அவர் மீது பல டி ஐம்பத்தி ஆறு ஆயுதங்கள் மற்றும் கைத்துப்பாக்கிகள் குறித்த விசாரணை துருவர்கள் இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் பிரித்தானிய அரசாங்கம் அவருக்கு விரைவில் தடையை விதிப்பதற்குரிய நகர்வுகளை செய்து வருவதாக நம்பகமான தகவல்கள் கிடைத்துள்ளன. ஸ்ரீலங்காவில் படை தளபதிகளில் ஒருவரான கமல் குணரட்னாவுடன் சேர்ந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தடை அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் சரியா தவறா என விமர்சிக்க சுமார் மூன்று ஆண்டுகள் எடுக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சரியான பாதையில் செல்கிறோமா இல்லையா என்பதை இப்போதே சொல்ல முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஒரு கணக்காய்வாளர் நாயகத்தை நியமித்ததாகவும் அதற்கு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் மட்டுமே எடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல மாதங்களாக கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்க தவறியமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி, ஜனநாயக ரீதியாக எவரும் தங்கள் வாக்குகளை பயன்படுத்தலாம். வழக்கமாக புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் சரியா தவறா என விமர்சிக்க சுமார் மூன்று ஆண்டுகள் எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தின் பதினைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவும் ஊடகவியலாளர் கௌரவிப்பும் யாழ் கோண்டாவிலில் அமைந்துள்ள ராஜேஸ்வரி மண்டபத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் மறைந்த ஊடகவியலாளர்களுக்கான பொதுச்சுடரை ஈழநாதம் பத்திரிகையின் ஆசிரியர் சிவபாலன் ஏற்றி வைக்க தலைமை உரையை யாழ் ஊடக அமையத்தின் போசகர் ரட்னம் தியாபரன் ஆற்றினார். ஊடக அறிக்கையிடலின் சமகால போக்கு எனும் தலைப்பில் வடக்கு மாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானமும் புதிய ஊடக கொள்கைகள் எனும் தலைப்பில் பேராசிரியர் எஸ் ரகுராமும் ஊடகத்துறை எதிர்நோக்கும் சட்ட ரீதியான சவால் எனும் தலைப்பில் சட்டத்தரணி வீணா மணிவண்ணனும் சட்ட வைத்தியத்துறைசார் ஊடக அறிக்கையிடல் எனும் தலைப்பில் வைத்திய அதிகாரி சீனா சிவரூபனும் உரையாற்றினர். தலைமை உரையை யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட முன்னாள் பீடாதிபதியும் சிரேஷ்ட வைத்திய நிபுணருமான பேராசிரியர் சூனா ரவிராஜ் நிகழ்த்தினார். மேலும் நிகழ்வில் ஊடகத்துறைக்கு பணியாற்றியவர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிமலராஜன் ஞாபகார்த்த விருதை ஊடகவியலாளர் ஐயன் கிருஷ்ணனும் மாமனிதர் தராகி சிவராம் ஞாபகார்த்த விருதை அமரர் சிவசுப்பிரமணியம் பாரதியும் பெற்றுக் கொண்டனர். நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் ஞாபகார்த்த விருதை சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிவசுப்பிரமணியம் சிவபாலனும் நாட்டுப்பற்றாளர் புண்ணியமூர்த்தி சத்தியமூர்த்தி ஞாபகார்த்த விருதை நியூஸ் பஸ்டின் வவுனியா மாவட்ட செய்தியாளர் நவரண்டம் கபில்நாத்தும் பெற்றுக் கொண்டனர். யாழ் ஊடக அமையத்தின் சிறப்பு விருது மூன்று தசாப்த கால ஊடகத்துறையில் பணியாற்றி வருபவரும் யாழ் ஊடக அமையத்தின் தலைவருமான சிரேஷ்ட ஊடகவியலாளர் குமாரசாமி செல்வகுமாருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட முன்னாள் பீடாதிபதியும் சிரேஷ்ட வைத்திய நிபுணருமான பேராசிரியர் சூனா ரவிராஜ், வடக்கு மாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம், முன்னாள் சட்ட வைத்திய அதிகாரி சீனா சிவரூபன், சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்தனர். முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சையின் போது உயிரிழந்த சிறுமி டினோயாவுக்கு நீதி கோரி இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியைச் சேர்ந்த குகநேசன் டினோஜா எனும் பன்னிரண்டு வயது சிறுமி அண்மையில் சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளார். அந்த சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி இன்று முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனை நுழைவாயிலை முற்றுகையிட்டு பெருந்திரளான மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளரை குறித்த இடத்துக்கு வரவழைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிறுமியின் மரணம் தொடர்பில் கேள்வி எழுப்பியமையுடன் டினோயாவின் மரணத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். தொடர்ந்து சிறுமியின் சந்தேகத்துக்கிடமான மரணத்துக்கு நீதியை பெற்றுத் தருமாறும் இதன்போது மக்களால் மகஜர்களும் கையளிக்கப்பட்டன. அதே நேரம் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரிடமும் மகஜர்கள் கையளிக்கப்பட்டன.
அன்று ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தி அவற்றை கொளுத்தியவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி கதைப்பது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளது என்று பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசு ஊடக அடக்குமுறையை கையாள்வதாக எதிரணிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பில் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் ஊடக அடக்குமுறை கையாளப்பட்டது. ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர். ஊடக நிறுவனங்கள் கொளுத்தப்பட்டன. இவ்வாறான செயலில் ஈடுபட்டவர்கள் இன்று ஊடக சுதந்திரம் பற்றி கதைப்பது நகைப்புக்குரிய விடயமாகும். எமது ஆட்சியில் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்படும். ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்குரிய உரிமைகள் நிச்சயம் பாதுகாக்கப்படும். ஊடக நிறுவனங்கள் உண்மையை எழுத வேண்டும். அவ்வாறு எழுதினால் இதற்கும் பயப்பட வேண்டியதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நடிகர் விஜயின் ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள நாமல் ராஜபக்ச, தளபதி விஜய் எப்போதும் எனக்கு பிடித்தமான கலைஞர்களில் ஒருவர். சினிமாவில் அவரது பயணமும் வெள்ளித்திரையில் அவர் வெளிப்படுத்திய அந்த துடிப்பான ஆற்றலும் மிகவும் சிறப்பானது மற்றும் மறக்க முடியாதது. அவர் தனது வாழ்வின் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்துவிட்டு ஒரு புதிய பயணத்தை நோக்கி எடுத்து வைக்கும் இந்த வேளையில் சினிமா உலகம் அவரது துடிப்பையும் ஆளுமையும் நிச்சயம் இழக்கும். அவரது எதிர்கால முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். நடிகர் விஜய் தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் அண்டை நாடான இலங்கையின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான நாமல் ராஜபக்ச இவ்வாறு வாழ்த்து தெரிவித்திருப்பது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. பட்ஜெட் தோல்வியை நாம் விருந்து வைத்து கொண்டாடுவதில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் காணொலி கடந்த அக்டோபர் மாதத்தில் நடந்த ஒரு விருந்தில் எடுக்கப்பட்டதாகும் எனவும் கூறியுள்ளார். கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட காணொலி அது என்று அவர் கூறியுள்ளார். ஒரு விழாவுக்கு பிறகு பல கட்சி உறுப்பினர்கள் கூடினர். நாங்கள் அதை அனுபவித்து மகிழ்ந்தோம். நாங்கள் வழக்கமாக எங்கள் பகுதிகளில் சாப்பிடுவோம், குடிப்போம். இந்த நிலையில் பட்ஜெட் தோல்வியை நாங்கள் கொண்டாடுவதாக கூறும் அறிக்கை போலியானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் தமிழ் மக்களை உசுப்பேத்தி அவர்களை கொண்டு ஜனவரி மூன்றாம் திகதி தையிட்டி திச விகாரையை இடிப்பதற்கு ஒரு அரசியல் சூழ்ச்சி நடைபெறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் பின்புலத்தில் செயற்படுவது அனுர அரசாங்கம்தான். ஜனவரி மூன்றாம் திகதி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை குழப்பும் செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சுமந்திரன் ஆகியோரின் கட்சியினர் அடிமட்டத்தில் செயற்பட்டு வருகின்றனர்.
தெஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு வேறு காணி அல்லது பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு ஒரு வருடத்துக்கு முன்னர் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன். அப்போது அவர் அதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அவர்களுக்கு இன்று அதை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் எங்களை புலி என்று சொன்னால் இவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்து கொள்ளலாம். இதை வைத்துக் கொண்டு அவர்களின் பொய்களை மறைத்துக் கொள்ளலாம். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வாறு ஏற்பாடு செய்ய முடியாது. இந்த விகாரையை உடைப்பதற்கு அனுரவின் அரசாங்கம் அல்லது கடந்த அரசாங்கங்கள் தூண்டுவதாகவே தெரிகின்றது. மொட்டு கட்சியின் சரத் வீரசேகரவும் இதற்கு உதவி செய்கின்றார். நான் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால் இதை நிறுத்த முயற்சிக்கவும் என குறிப்பிட்டுள்ளார். மண்சரிவு மற்றும் வெள்ளத்தினால் சேதமடைந்த ரயில் பாதைகளில் எழுபத்தி ஒன்பது வீதமானவை புனரமைப்பு செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன தெரிவித்துள்ளார். அதன்படி எஞ்சிய பகுதிகளை விரைவில் புனரமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். நாட்டின் தொடருந்து மார்க்கத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் வரை சேதமடைந்துள்ளது. அவற்றில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் வரையான மார்க்கம் புனரமைக்கப்பட்டுள்ளதாக தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மலையகம், புத்தளம் மற்றும் தலைமன்னார் தொடருந்து மார்க்கங்களில் தொடர்ந்தும் போக்குவரத்து மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. அத்துடன் புத்தளம் ரயில் மார்க்கத்தில் நாத்தாண்டியாவில் இருந்து புத்தளம் வரையான தொடருந்து மார்க்கமும் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடருந்து மார்க்கங்களை விரைவில் புனரமைப்பு செய்து போக்குவரத்தை முழுமையாக வழமைக்கு திரும்புவதற்கு முயற்சித்து வருவதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினால் நாற்பத்தி இரண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து வெளியிடுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகங்களையும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவ பிரிவினால் முன்னுரிமை அடிப்படையில் நாற்பத்தி இரண்டு திட்டங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இத்திட்டங்கள் குறித்தான விளக்கங்கள் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கு இடம்பெறும் பிரதேச அபிவிருத்தி கலந்துரையாடலில் அனுமதி பெற்று மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. இவ்வாறான நிலையில் திட்டங்கள் தொடர்பில் ஏதேனும் மாற்றங்கள் அல்லது பிரச்சினைகள் இருப்பின் பிரதேச அபிவிருத்தி குழு தீர்மானத்துடன் மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அவ்வாறு அனுப்பப்படும் திட்டங்கள் மாத்திரமே சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கு அனுப்பப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பினை சேர்ந்த உதயானன் என்ற குடும்பஸ்தர் வழக்கு ஒன்றில் முன்னிலையாகாத காரணத்தினால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி உயிரிழந்துள்ளார். கொழும்பில் கட்டுமான பணியில் ஈடுபடும் நிறுவனம் ஒன்றின் கணக்காளராக பணியாற்றிக் கொண்டிருந்த குறித்த குடும்பஸ்தர் கடந்த பத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். விசாரணையின் போது அவர் தாக்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் சிறைச்சாலையில் அவர் இருபத்தி ஆறாம் திகதி உயிரிழந்துள்ளார்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த மூன்று இந்திய மீனவர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணியளவில் நெடுந்தீவு கடற்படை பகுதியில் வைத்து கைதான குறித்த மூவரும் கடற்படையினரால் இலங்கை கரையோர பாதுகாப்பு படையினரிடம் கையளித்திருந்த நிலையில் கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினரிடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளனர். இதையடுத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நேற்று ஊர்காவல்துறை நீதவான் வாசல் தளத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது மூவரையும் ஜனவரி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.